முதல் கேள்வி காந்தியடிகள் தொடர்பானது. காந்தியடிகள் 1869 அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலம் போர்பந்தரில் பிறந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அவர் வழக்கறிஞர் தொழிலை வெற்றிகரமாக முடித்து பணி செய்ய தென்னாப்பிரிக்கா செல்கிறாங்க. அதான் இங்கே கொடுக்கப்பட்ட கேள்வி. அந்த தென்னாப்பிரிக்காவிலேருந்து மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பின வருஷம்தான் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம், ஜனவரி 9 1915. இந்த ஜனவரி 9 தான் பிரவாசி டேவா அப்படின்னு கொண்டாடுறோம். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9 ரொம்ப முக்கியமான கேள்வி. காந்தியடிகள் அந்த 1915 ஜனவரி 9 மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பி முதல் போராட்டமான சம்ரான் அதில் ஈடுபடுறாங்க. அடுத்திருக்கு கேதார் போராட்டம், அடுத்து அகமதாபாத் மில் ஊழியர் போராட்டம், அடுத்து ரவுலத் சட்டம், ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு போன்ற இயக்கத்தில் ஈடுபடுறாங்க. இங்கே கொடுக்கப்பட்ட கேள்வி, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்கறிஞர் தொழிலை தொடங்க உதவிய வியாபார நிறுவனம் எது? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்கறிஞர் தொழிலை தொடங்க உதவிய வியாபார நிறுவனம் ஆன்சர் தாதா அப்துல்லா நிறுவனம். தாதா அப்துல்லா நிறுவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தாதா அப்துல்லா நிறுவனம் தான் காந்தியடிகள் வழக்கறிஞர் தொழிலை சவுத் ஆப்பிரிக்காவில் தொடங்க ரொம்ப ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தது. அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் டால்ஸ்டாய் பண்ணை அப்படின்னு ஒன்று ஏற்படுத்துகிறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. அங்கே தான் தில்லையடி வள்ளியம்மையை பார்க்குறாங்க. இந்திய விடுதலைக்காக அங்கே இருக்க இந்தியர்களின் ஒரு உரிமைக்காக அவங்க போராடுறாங்க. அதுவும் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்னும் அந்த நூலில் எழுதுகிறாரு காந்தியடிகள். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. காந்தியடிகளோட அந்த பிறந்த தினத்தை ஐநா சர்வதேச அகிம்சை தினமாக கொண்டாடுது. எந்த வருஷத்துலேருந்துனா 2007லேருந்து. அப்போ சர்வதேச அகிம்சை தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2. எந்த வருஷத்துலேருந்து ஐநா அறிவிக்குது அப்படின்னா 2007. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, எக்ஸாம்ஸ்க்கு வரும்.